வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு கனடா சம்பந்தமான பதிவு. கனடாவினுடைய வேலை வாய்ப்பின்மை வீதம் இவ்வளவு உயர்வாக உயர்ந்துள்ளதா? கனடா ஸ்டாட்டிக்ஸ் என சொல்லப்படுகிற கனடாவினுடைய புள்ளி விவரவியல் திணைக்களம் என்ன சொல்கிறது? எத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள்? அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இந்த அளவு அதிகரித்து செல்கின்றதா? கனடாவில் வேலையே இல்லையா? கனடாவில் பிறந்த கனேடியன் அந்த சின்ன பிள்ளை, அந்த கனடியன் பிள்ளைகளுக்கு கூட, வயது வந்த பிள்ளைகளுக்கு கூட வேலைகளுக்கு பெற முடியாமல் அந்தரிக்கிறார்களா என்பதையெல்லாம் ஒரு சிறு பதிவுகளால் பார்க்க போகிறோம். வாருங்கள் உறவுகளே, என்ன விஷயம் என்றால் கனடாவினுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் மீண்டும் சில வீதந்தால சின்ன வீதத்தால் கூடியிருக்குது. இப்போ 6.8 வீதத்துக்கு அது உயர்வடைந்திருக்கிறது. 2025 செப்டம்பர் மாதம் 7.1 வீத அதிகரிப்பை அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் என சொல்லப்படுகிற வேலைகளே தொழில்களே அற்ற அந்த வீத உயர்ச்சி செப்டம்பர் 2025 மிக அதிகளவுக்குள்ள பீக்கா போய் 7.1க்கு நின்றது, இடைக்க குறைஞ்சது. இப்போ 6.8 வீதத்துக்கு வந்திருக்கிறது. கடந்த மாதங்களில் நவம்பர் மாதங்கள் வாக்கில் வந்து 6.5 வீதத்தில் இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இப்போ 6.8ஆக 0.3 வீதத்தால் கூடியிருக்குது. ஆகவே இப்படி கூடிக்கொண்டு செல்றது எதை காட்டுதண்டா, இருக்கிற வேலைகளும் பறிபோகுது, புதிய வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படைற. இதால கணக்க கனேடியன் பிள்ளைகளுக்கு வந்து வேலைகள் இல்லாமலும் கனடாவில் இருப்பவர்களும் வேலை இல்லாத ஆட்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கிறது. அதைத்தான் இந்த புள்ளி விவரம் திட்ட தெளிவாக காட்டுகிறது. நாங்கள் புள்ளி விவரத்துக்கெல்லாம் கதைப்பது வழமை. இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகரிப்பானது இங்கே இருக்கிற வேலை வாய்ப்பின்மை, வேலை பிரச்சனைகள், வாழ்க்கை செலவுகள் என்பவற்றை புடம் போட்டு காட்டுவதாகத்தான் அமைகிறது. நாங்கள் புள்ளி விவரத்தின்படிதான் எப்போதும் பதிவிடுவது. இப்பொழுது கனடாவின் உத்தியோகபூர்வ தரவுகளை வைத்துக்கொண்டும் வரைவுகளை வைத்துக்கொண்டும் தான் இந்த பதிவை நாங்கள் கொண்டு செல்கின்றோம். அருகிலே நீங்கள் சமாந்தர நேரத்திலே என்ன கிராஃபில் பார்த்துக்கொள்ளலாம், என்னென்ன பெர்சன்டேஜ் என்று உத்தியோகபூர்வமாக. ஆம் உறவுகளே, கனடாவின் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் மீளவும் அதிகரித்து வருகின்றது. சுமார் 1.6 மில்லியன் என சொல்லப்படுகின்ற 1 மில்லியன் 10 லட்சம். ஆகவே 1.6 மில்லியன் என்றால் 16 லட்சம் பேருக்கு கனடா பூராகவும் வேலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது வேலைக்கு போக மனமில்லாமல் என்பதல்ல, வேலையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கு வேலையே இல்லை என்று. அதாவது வருமானம் வருகிறது, சும்மா படுத்து கிடக்கிறவன், வேலை இல்லாமல் படுத்து கிடப்பவர்களை பற்றி இந்த புள்ளிவிவரம் சொல்லவில்லை. வேலையை தேடுகிறார்கள், அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. கனேடிய பிள்ளைகள் 16 தொடக்கம் 24 வயது பிள்ளைகள் தொடக்கம் அதற்கும் அதிகமானவர்கள் சரி, உள்ளடங்களாக கனடாவிலே இருக்கின்ற இளைஞர்களும் அந்த வேலை செய்யக்கூடிய வயதினரும் 1.6 மில்லியன் பேர், 16 லட்சம் பேர் வேலையை இல்லாமல் தவிர்க்கிறார்கள். அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் மீளவும் உயர்ந்து வருகிறது என்பது சரியான சமிஞ்ஞையாக படவில்லை. யுஎஸ்ஏயினுடைய அந்த டரிஃப் போர், அதாவது வரி போருக்கு பிறகு இங்கே பல கார் கம்பெனிகள் எல்லாம் இழுத்து மூடிக்கொண்டு அமெரிக்காக்குள்ள போனது. பிறகு வெவ்வேறு தொழிற்துறைகள் ஏஐயை வந்து பிரதியீடு செய்தால் அங்கேயும் தொழில் இழப்புகள், இப்படி பல்வேறு தொழிலிழப்புகள் ஏற்பட்டது. அதை விட இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அரைவாசியால் குறைக்கிறதால இந்த கேம்பஸுகளில் இன்டர்நேஷ்னல் ஹை காலேஜுகளில் வந்து படிப்பிக்கிற அந்த எக்ஸ்ட்ராவாக இருந்த லெக்சரர்ஸ் மேர் டியூட்டர்ஸ் மேரை குறைச்சதால அவேண்ட வேலை வாய்ப்பு இல்லை. பல பல கம்பெனிகள் இழுத்து மூடப்பட்டது. உதாரணமாக முதல் தெரியும் உங்களுக்கு ஹஸ்பண்ட்ஸ் பே என்ற அந்த கம்பெனியும் இழுத்து மூடப்பட்டு எத்தனையோ பிராஞ்சை போனது. அப்போ ஒரு இரவுக்குள்ளேயே எத்தனையோ பேருக்கு வேலைகள் இழக்கப்பட்டது. தொடர்ச்சியாக அப்படி பல கம்பெனிகளும் இழுத்து மூடப்படுகின்றன. அதை விட இந்த மக்கள் வாழ்க்கை செலவு கூடியபடியால் இந்த பொது உணவகங்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைக்கிறதால, சுற்றுலா போறதுகளை குறைக்கிறதால, அதால வருவாய் ஈட்டுகின்ற நிறுவனங்களும் ஆட்களை குறைக்கிறதும் நிறுத்துறதும் என்று ரெஸ்டாரண்ட் வழியவும் தொழிலாளர்களை குறைக்கிறது என்றெல்லாம் போய் வேலை இல்லாத ஒரு விஷயம் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரிய வேணும், கடந்த 2025 நவம்பர் மாதத்தில் வேலை இல்லாமல் இருக்கிற ஆட்கள் என்று தேடிக்கொண்டிருக்கிற ஆட்கள் 73,000 இருந்தது. ஆனால் ஒரு மாதம் டிசம்பர் மாதத்துக்குள்ள அது 1.6 மில்லியன் 16 லட்சத்துக்கு போயிருக்கண்டா. எப்படி டபுள் மடங்காகி டபுள் மடங்கை விட கூடவாகவும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் போயிருக்குது, 6.8 வீதத்தை தொற்றிருக்கண்டா. இது நல்ல சமிஞையா சமிஞை இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேணும். எல்லா நாடுகளும் பொருளாதார சிக்கல்ல இப்போ தட்டி தவறி கொண்டிருக்கின்றன, தத்தளித்து கொண்டிருக்கின்றன. ஈரான் இப்பொழுது பொருளாதார சிக்கலிருந்து உள்ளுக்க பொசுங்கியிருந்த மக்கள் வெடித்தெழுந்திருக்கிறார்கள். அதுபோல இந்த பொருளாதார சிக்கல் எல்லா நாட்டிலையும் வந்து வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. வேலை இன்மை என்ற விஷயம் வந்து கனடாவில் அப்பப்போது ரேஷியோவில் கூடிக்கொண்டு வருகிறது. போதிய தொழில்துறைகள் உருவாக்கப்படவில்லை என்று விற்பனர்கள் பேராசிரியர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது 8200 நியூ ஜொப்பத்தான் இப்போ உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த கடந்த ஆண்டுகளிலேயும் இந்த ஜனவரியிலேயும் என்று குறைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை விட இந்த ஹெல்த் கேர் செக்டரில் தான் அதிகளவு ஜாப்ஸ் வந்திருக்கு. அப்போ கனேடிய பிள்ளைகளும் சரி, இனி கனடாவுக்குள்ள வர வேணும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்களும் இந்த ஹெல்த் கேரை தான் நீங்கள் மெயினாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் கொஞ்சம் வருஷத்துக்கு கொஞ்சம் சசாப்தங்களுக்கு வந்து கணக்கு ஒரு டிமாண்டான ஜொப்பாக இருக்க போகின்றது. டிசம்பரிலேயே ஹெல்த் கேர் ஒர்க் செக்டரில் எத்தனை ஆயிரம் புது ஜொப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றா, 21,000 புது ஜொப்புகள் உருவாக்கப்பட்டு நிரப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் கேள்வி கிராக்கி இருக்குது. ஆனால் டெக்னிக்கல் சர்வீஸ் ஜாப் இருக்குதானே, இந்த டெக்னிக்கல் சம்பந்தமான ஐடி சம்பந்தமான அதுகள் சம்பந்தமாக ஹேண்டில் பண்ணுறதுல ஜாப் லாஸ் ஏற்பட்டிருக்கிறது, பயங்கரமாக வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. 18,000ஆக அது வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஏனென்றா சில பேர் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தின பேங்கில் வந்து கஸ்டமர் சர்வீஸை வச்சிருக்கிறார்கள், கம்பெனிகளில் இந்த டெலிஃபோன் கம்பெனிகளில் கஸ்டமர் சர்வீஸை வச்சிருக்கிறார்கள். ஏன் எங்களுக்கு வேண்டாம்ன்ட்டு ஏஐக்குள்ளாலேயே ஜெனரேட் பண்ணோம்னா அதுவே ஹேண்டில் பண்ணிக்கொள்ளும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ இவைகளுக்கு ஜாப் இழப்புகள் ஏற்பட்டதால் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் கூடுது.
கனடா பிள்ளைகள், கனடாவினுடைய யங்கர்ஸ், யூத், அந்த யூத் என்று சொல்லப்படுகிறது 15 தொடக்கம் 24 வயதுக்குள்ள இருக்கிறார்கள். இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அரை பாயிண்டால் 0.5 வீதத்தால் அதிகரித்து இப்போ 13.3% எட்டி இருக்குது. அப்போ அவைக்குத்தான் உண்மையாக வேலை தேவை. என்ற பள்ளி உயர்கல்விகளை முடித்துக்கொண்டு வேலைகளுக்கு ஒரு ஆர்வமாக தேடிவிடும். பட்டப்படிப்பை, டிப்ளோமாவை, பட்டப்படிப்பை, வேறு தொழில்சார் பட்ட வொகேஷனல் ட்ரைனிங்களை முடிச்சுக்கொண்டு ஒரு கனேடிய குடிமகனாக ஆர்வமாக வேலையை தேடினார். என்ன வேலையும் செய்ய அவர்கள் தயார். தங்களுக்கு தேவையான வேலைகளை தேடுவார்கள். அப்படி இல்லையெண்டா ஏதாவது ஒரு வேலையை பகுதி நேர வேலையாக தேடுவார்கள் வேறு வேறு ஃபீல்டுகளில், தங்களுக்கு உகந்ததல்லாத ஃபீல்டில். அதில் கூட வேலை இல்லாமல் அவர்களுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு 13.3ஆக கூடியிருக்கிறது. இது வந்து பெரிய வருத்தம் அளிப்பதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கனடாவின் இளம் சமுதாயம், இளம் வட்டம், அடுத்த தலைமுறைக்கே வேலை இல்லாமல் தெரு தெருவாக திரிக்கிறார்கள், ஏங்கி போயிருக்கிறார்கள் என்பதுதான் இப்ப புள்ளிவிவரத்தினூடாக புடம் போட்டு காட்டப்படுகிறது. ஆம் உறவுகளே, இது ஒரு அபாய சமிஞ்சை. இதனால் தான் இந்த இந்திய மாணவர்கள் மீது பலர் கோபம் கொண்டார்கள். அள்ளு கொள்ளையாக வந்த வட இந்திய மாணவர்கள் ரெஸ்டாரண்ட் தொடக்கம், கேஸ் ஸ்டேஷன் தொடக்கம், சின்ன சின்ன கன்வீனியன்ஸ் ஸ்டோர்களில் தொடக்கம், சின்ன சின்ன வேலைகளை ஆக்கிரமித்ததால், பல வேலைகளை ஆக்கிரமித்தனால் இவர்கள் சுதேசிய கனேடிய பிள்ளைகளுக்கு இந்த வேலைகள் இல்லாமல் போனதால் தான் பலர் அவர்கள் மீது எதிர்ப்பலைகளையும் அனுப்புங்கோ அனுப்புங்கோன்னு சமூக ஊடகத்தல வலைத்தளங்களில் வந்து கத்தி கொண்டிருப்பதை, கருத்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதை எடுத்து சொன்னால் சிலர் வந்து நாங்கள் எதிராக கதைப்பதாக சொல்கிறார்கள். இல்லை, சமூகத்தில் நடப்பதை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம், அதுதான் உண்மை. ஆம் உறவுகளே, கனடா முன்னைய கனடா போல இல்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பெரியவர்களுக்கு தெரியும் முன்னைய கனடா எப்படி சொர்க்காபூரியாக இருந்தது. வருபவர்கள் எல்லாருக்கும் வேலை, நல்ல சம்பளங்கள், நல்ல சலுகைகள் இருந்தது. இப்பொழுது எல்லோருமே மொய்த்து கொண்டபடியால் குடியேற்றவாசிகளால் அதிகளவு சர்வதேச மாணவர்கள் சட்ட விரோத குடிபெயர்வுகளால் வந்து கனடாவில் இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் குறைய இருக்குது. உரிய சம்பளத்தை பெற முடியவில்லை, உரிய சலுகைகளை பெற முடியவில்லை. வந்தவர்களும் போகாமல், படிச்சுட்டு போகாமல் போராட்டம் பிடிச்சு கொண்டு நிற்கணும், எங்களை அனுப்பாதையும் கொண்டு ஒர்க் பெர்மிட் எக்ஸ்பயர்ட் ஆயினா போயினம் இல்லை, குடியிருக்க வேண்டும் பதாத பிடிச்சு கொண்டு நிற்கிறோம் போக மாட்டோம் என்று. ஸோ பழைய கனடா மாதிரி இல்லை என்பதை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். இரண்டா கனேடிய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகள் கனேடிய பிள்ளையாக இருந்து அவர்களுக்குரிய ஜொப்பை, ஒரு சாதாரண ஜொப்பு எடுக்கிறதுக்கு கூட, அவர்களை வாழ்க்கை செலவை கொண்டு போகிறதுக்கு கூட மிக கஷ்டமாக இருப்பதாகத்தான் பலர் கருத்து தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதனால தான் பல எதிர்ப்பு குரல்கள் குடியேற்றவாசிகளுக்கு எதிராக பல நாடுகள் எழும்பி இருக்குது, கனடாவிலேயும் அது எழும்பி இருக்குது. இந்த ரீதியில போய் இப்போ பாருங்க, இளம் வட்டத்துக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போனால், இஞ்சியை படித்தவனுக்கும் இஞ்சியை பிறந்தவனுக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் போனால் என்ன மன விரக்தி வரும், மன அழுத்தம் வரும், வாழ்க்கையில சோர்வு ஏற்படும். உடனே அவனுக்கு வேலை கிடைக்காட்டிக்க நான் இவ்வளவு ஆர்வமாக படித்து போட்டு வெளியில போயிருக்கல, அப்போ அது ஒன்று ஏற்படும். அடுத்தது இன்னும் ஒரு துர்ப்பாக்கியமான சம்பவம், இந்த வேலையின்மை ரேட் அதிகமாக.
இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகமாக அதிகமாக இன்னும் ஒரு ஆபத்தமான நிலைமை இருக்கிறது. ஆபத்தான நிலைமை என்னென்றா, வேலை இல்லாமல் இருக்கிற விரக்தியில் சமூக விரோத செயல்கள்லையும் வந்து ஈடுபடுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியும், முந்திய மாதிரி இல்லாமல் இப்போ சமீப காலங்களாக சமூக விரோத செயல்கள், குற்றச் செயல்கள் அதிகரித்திருக்கிறது. ஏண்டா வேலை இல்லாதவன் என்ன செய்வான்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த நிலைமைகள் கைமீறி போய்க்க இப்போ கனடாவில் இருக்கிற ஃபீலிங் உங்களுக்கு இருக்குமா, அல்லது இதை விட நாங்கள் வெவ்வேறு நாடுகளில் இருக்கிற ஃபீலிங்காக இருக்குதா என்பதை நீங்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆம் உறவுகளே, கனடா முந்திய கனடா இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை சுமைகள், பண வீக்கங்கள், இந்த வேலை இழப்புகள், தொழில் இன்மைகள் போன்றவற்றினால் பெரிய ஒரு விஷயத்தை வந்து வாழ்க்கை சுமையை எதிர்கொண்டு நிற்கின்றது. இது இன்னும் இன்னும் பெரிய பெரிய துறைகளில், வெவ்வேறு திரைமறைவு துறைகளிலையும் தாக்கத்தை ஈடுபடுத்தும் இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் என்பது இது உத்தியோகபூர்வ தகவல். இதுக்கு பின்னால் ஆராயப்பட வேண்டிய பொருளாதார பொருளியல் நிகழ்வுகள் பற்றி நாங்கள் ஆராய வேண்டும். அதுக்கு வேறொரு பதிவைத்தான் பயன்படுத்த வேண்டும். பதிவு வேண்டும். மீண்டும் நல்ல தகவல்களை பற்றி பார்ப்போம். இப்போ இருக்கிறார்கள் வேலையை, உங்கள்ட வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது எப்போ வேலை போகும் என்றே தெரியாது. இந்த நவீன உலகத்தில் இந்த டாக்ஸேஷன் போட்டிக்குள்ள, பொருளாதார போட்டிக்குள்ள ஒரு கம்பெனி இழுத்து மூடினா அல்ல அரவாசியால் ஊழியர்களை குறைச்சா வேலை எப்போ போகும் என்று தெரியும். ஆகவே இருக்கிற வேலையாவது நீங்கள் காபாந்து பண்ணி வைத்துக் கொள்வதுதான் கனடாவில் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. இல்லாட்டிக்கு உங்களோட வீடுகளுக்குரிய பேமெண்ட், வாடகைகள், வெவ்வேறு வாழ்க்கை சுமைகளை வந்து கொண்டு செல்வது மிக கடினமான சூழலாக இருக்கும். இது மிக கடினமான சூழலாகத்தான் 2025 விட 2026 மலர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதை விட கீழே இருக்கிற யூடியூப் தளத்துக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை பிடி தாட்டி விட்டால் வேறு மணியான தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.